அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் 21 டிசம்பர் 2024 சனிக்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்கும் போது ரிஷப ராசியில சந்திரன் குரு பகவான் வக்ரநிலையில், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரநிலையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன், மகர ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. 15ஆம் தேதி அன்னைக்கு மாலை 4:08க்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். 15ஆம் தேதி பின்னிரவு, 16ஆம் தேதி முன்னிரவு காலையில 3:59க்கு சூரியன் தனுர் ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:34க்கு கடகராசிக்குள் சந்திர பகவான் ஆட்சியாக மாற்றம் பெறுகிறார். 19ஆம் தேதி பின்னிரவு, 20ஆம் தேதி அதிகாலை 5:21க்கு சிம்மராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த வாரத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாயிரும். ஸோ ஒன்பது குடையவர் 2ல இருக்கார், 5 குடையவர் 9ஆம் இடத்துக்கு போறார். பெரிய அனுகூலம் நமக்கு கிடைக்க போறது. பல வகையிலும் நல்ல முன்னேற்றங்கள், ஒரு ஏற்றங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். ராசிநாதனுடைய இருப்பு வீடு, மண், மனை, வாகன யோகத்தை அள்ளி கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி எல்லாமே நமக்கு காணப்படும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
பொதுவாக இந்த நேரத்தை எடுத்துட்டோம்னா நமக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்க போகிறது. புதிய தொழில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க போகிறது. முயற்சிகள் எல்லாமே பலிதமாக போகிறது. எந்த விஷயத்திலும் தெளிவான முடிவுகள் நீங்கள் எடுப்பீர்கள். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு திரிகோணம் பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஒரு ஃபோக்கஸ், அந்த ஃபோக்கஸை வச்சுக்கிட்டு நீங்க வேலை செய்வீங்க. சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும். எல்லா காரியங்களும் உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. கோச்சார சந்திரனுடைய நகர் உங்களுக்கு ரொம்பவே அனுகூலமாக இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்கு. அது மாதிரி குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி எல்லாமே வெற்றியடையும். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் ஏற்படும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை நம்ம எப்படி அதை வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பண்ணி நீங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக வருவீங்க. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். தேக்க நிலை அனைத்துமே நமக்கு விலகும். பொதுவாக இந்த நேரத்தை எழுதினோம்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்றார். ஆனால் அவருடைய சாரம் ரொம்பவே அனுகூலமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதாரம், ஏன்னா தனவாக்கு குடும்பாதிபதி சந்திரன் ரொம்பவே அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாமே விலகும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே விலகும். கொஞ்சம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கண்டிப்பான முறையில் வழங்கும். யோக பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. ரொம்பவே மிதுன ராசிக்கு இது ஒரு நல்ல அற்புதமான ஒரு நேரம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் வந்து சேரும். இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தையும் தகர்த்து சாதனைகளை புரிய முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ராசிநாதன் மிகப்பெரிய அனுகூலம், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய விதத்துல உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு உங்களால வர முடியும். ஒரு முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களை ஸ்திரமான முடிவு நம்மளால எடுக்க முடியும். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய், அவர் ராசியில நீசமாகி வக்ரமா அமர்ந்திருக்கார். இப்போ என்ன ஆகும்னா தொழிலில் ஒரே பரபரப்பு, உத்தியோகத்தில் ஒரே பரபரப்பு, ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமை, நிதானம், கவனம் அவசியம். வார்த்தைகள்ல ரொம்ப பொறுமையா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை உண்டாகலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சூரியன் பகை வீட்டிலேருந்து நட்பு வீட்டுக்கு மாறுறார். திரிகோணம் ஏறுறார். அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. மனதிற்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் நடக்கும். முயற்சிகள் எல்லாமே சாதகமாகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் கடுமையான பணிச்சுமை இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் நல்லா ஏற்றுக்கோங்க.
அந்த மாதிரி முன்கோபம் பிடிவாதம் வரலாம். நீங்கள் தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்குபோக்காக நடந்துக்கணும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கடுமையான பணிச்சுமை இருக்கும். நீண்ட நேரம் கண்முழிச்சு வேலை பார்க்குற மாதிரியான சூழல்லாம் நமக்கு உண்டாகலாம். அதில் கொஞ்சம் நீங்கள் நீக்கு போக்காக விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணினாலும் அது அவருக்கு நட்பு வீடு, அதனால அது பண்ணலாம். பல விதத்திலும் நமக்கு யோக பலன்கள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய ஒரு சுணக்க நிலை விலகும். ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கால சூழ்நிலையும் அமையும். இந்த நேரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படும். புதிய தொழில் புதிய உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி பெற போகிறது. எல்லா வகையிலுமே இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 2, 9 குடையவரான சுக்கிரன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது சிறப்புங்க. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அனுகூலத்தை நிச்சயமான முறையில் கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ஒரு யோகம் தரக்கூடிய வகையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். சில கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் காலதாமதத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கு. நீங்க ரொம்ப வேகமாக ஆக்டிவாக இருப்பீங்க, அதில் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை. ஆனால் சில நேரங்களில் நமக்கு சில கால தாமதம் உண்டாகலாம். அந்த கால தாமதத்தை நாம் ஏற்றுக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனதுக்கு நிறைவாமையும். ஆனால் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யறது நல்லது. அதை மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாம் தள்ளி போடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கவனமாக பார்த்து செய்யறது நமக்கு நல்லது.
இந்த நேரம் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. பொதுவாக இந்த நேரம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு லாப முன்னேற்றத்தை நிச்சயமான முறையில் வாரி வழங்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 8. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு வரப்போகிறது, கிடைக்க போகிறது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய உயரத்தினை, ஒரு நல்ல மாற்றத்தினை உங்களால் உணர முடியும், அடைய முடியும். ரொம்பவே சிறப்பாக நமக்கு அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டிருந்த கல்வினை மீண்டும் நம்மளால் தொடர முடியும். நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு உண்டாகிறது. யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள், மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். பொதுவாக இந்த நேரம் எடுத்தோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உண்மைத்தன்மை மற்றவாளுக்கு வெளிப்படும். ஒரு நல்ல பரிசு, பாராட்டு, அதிர்ஷ்டம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. தனுர் ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு பாக்யாதிபதி சூரியன் நம்ம ராசிக்கு வருகை தருகிறார். ஒரு பெரிய அனுகூலம், ஒரு பெரிய மாற்றம் நமக்கு நிகழப்போகிறது. அதாவது நம்முடைய நடவடிக்கைகள்லேயே ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். ராசிநாதன் 6ஆம் இடம், 5 குடையவர் 8ஆம் இடம், 9 குடையவர் 12ஆம் இடம் அப்படின்னு ஒரு மாசமாக போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஒரு சிக்கல்கள் பாருங்க, எவ்வளவோ முயற்சிகள் நாம் பண்ணுறோம், ஆனால் எதுவுமே நடக்கலை. இனிமே அதில் ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வரும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ரொம்பவே நல்லா இருக்கு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும்.
ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுறோம், தாராளமாக பண்ணலாம். கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ணலாம். அது எல்லாமே நம்ம இந்த நேரத்தில் கண்டிப்பான முறையில் பண்ணலாம். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம 8க்குடையவர் 12க்கு மாறுறார். இது ஒரு பெரிய அனுகூலம். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க போகுது. பல வகையிலும் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாகும். தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உங்களுக்கு இந்த நேரம் வந்து நம்ம ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்க போகுது. பொதுவாக தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோகத்தினருக்கு உழைக்கும் திறன் அதிகரிக்கும், பொறுப்புகள் கூடும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நல்லபடியா உங்க மனசு மாதிரி நல்லபடியா நடக்குங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் கர்ம ஜீவனஸ்தானம் ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. இதன் பிறகாவது நீங்கள் தயவு செய்து தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை கைவிடாதீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா ஆரம்பிக்கலாம். புதிய உத்தியோகம் தேடணுமா தேடலாம். பார்த்துக்கிட்டு இருந்த வேலையோடு சேர்த்து பார்ட் டைம்ல ஏதாவது ஒன்று பண்ணலான் இருக்கேன், தாராளமாக பண்ணலாம். எல்லாமே அனுகூலமாக நமக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் ஏற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படும். பல வகையிலும் மாற்றங்கள் வந்து சேரும். அதிகமான பொறுப்புகளை சுமக்க வேண்டியது இருக்கும். அதிகமாக பொறுப்புகள் சுமக்க வேண்டியது இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தையும் தாண்டி நல்லபடியாக எல்லா காரியத்தையும் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள், நல்ல யோகங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது மாதிரி கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயங்கள், நிகழ்வுகள் அது எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்துல எப்படி நாம் செயல்பட்டால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக ஒரு முயற்சி எடுப்பீங்க. அது எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு வெற்றி அடையும். தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. அடுத்தடுத்த காலகட்டம் நிச்சயமாக தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகிறது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நமக்கு உண்டாகும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு திரிகோணம் ரொம்ப பலமாகவே அமைஞ்சிருக்கு. கல்வி சார்ந்து, ஒரு புதிய தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே நமக்கு விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு ஏதாவது பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், அல்லது இமெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, இல்லை நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா தயவு செய்து எனக்கு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லாட்டா மெயில் பண்ணுங்கள், நான் உங்களை தொடர்பு கொள்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அஸ்ட்ராலஜர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.